புதிய தேசிய கல்விக் கொள்கையை வைத்து தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய அரசியல் இப்போ போய் கொண்டிருக்கிறது. நாங்கள் மும்மொழி கொள்கைக்கு எதிரானவர்கள், தமிழ் அழிந்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் இவர்கள் பிரச்சாரம் செய்வதும், அதுக்கடுத்து தர்மேந்திர பிரதான் அவர்களுடைய உருவத்தை எரிக்கிறேன்னு போய் அந்த தீயில இவங்களே மாட்டிட்டதும் இந்த செய்திகளை எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் அதே நேரத்தில் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழக அரசு எப்படி மக்களை ஏமாற்றி வருகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு சில ஆதாரங்களை நேற்றைக்கு வெளியிட்டுள்ளார். ஏற்கனவே வந்து இந்த PM Sri திட்டத்தின் கீழே பள்ளிகளை வந்து இணைப்பதற்கு ஒப்புதல் அளித்து, அதாவது புதிய தேசிய கல்விக் கொள்கைக்கும் ஒப்புதல் அளித்து இவர்கள் எழுதிய கடிதத்தை நேற்றுக்கு வெளியிட்டிருக்கார் எக்ஸ் இணையதளத்தில். அவர் சொல்லும் பொழுது, இது ஏற்கனவே இவர்களால் வந்து ஒற்றுக்கொள்ளப்பட்டது தான். நான் வந்து பார்லிமெண்ட்டை வந்து நான் ஒன்றும் தவறாக வழிநடத்தவில்லை. ஸ்டாலின் வந்து இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார், இப்போ உண்மையை பாருங்க, இதுல இருந்து தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்லி அந்த லெட்டரையும் வந்து இப்போ வெளியிட்டிருக்கிறார். அதற்கு அடுத்ததாக அது மட்டும் இல்லாமல் சில டேட்டாவையும் இன்னைக்கு வந்து அவர் வெளியிட்டிருக்கிறார். நீங்கள் வந்து தமிழை வந்து நாங்கள் வந்து தாய்மொழி இன்னைக்கு வந்து தமிழகத்தில் எந்த லெவலில் கீழே இறங்கி போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கக்கூடிய முழு விவரத்தையும் இங்கே அவர் சொல்கிறார். அதில் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2018-19 65.87 லட்சம் மாணவர்கள் வந்து தமிழ் வழி கல்வியில் சேர்க்கை இடம்பெற்றது. ஆனால் அதே 2023-24 46.83 லட்சமாக அது குறைஞ்சிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 5 ஆண்டுகளில் வந்து 19.5 லட்சம் பேர் வந்து தமிழ் வழி கல்வி படிக்கிறதுல குறைவாகி இருக்கிறது. 67% வந்து ஆங்கில வழி கல்வி தான். 54% 2018-19 இருந்தது. அது கூட இப்போ வந்து 2023-24 36% குறைஞ்சிருச்சு. அப்போ 5 ஆண்டுகளில் இந்த லெவலுக்கு வந்து இவ்வளோ தூரம் இதெல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால், இதுக்கு காரணம் வந்து மொழி மேலே ஏற்பட்ட ஒரு விருப்பமா அப்படின்னு சொல்லி பார்க்க முடியாது. இதுக்கு காரணம் வந்து காலனித்துவ மனநிலை மாற்றம் தான் இதற்கு காரணமாக இருந்திருக்கு. ஏன்னா இந்திய மொழிகள் எல்லாம் வந்து பின்தங்கிய மொழிகள், இதனால வந்து ஒரு பெரிய பிரயோஜனம் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு மனநிலை, அந்த மனநிலை தான் இதற்கு வந்து ஒரு காரணமாக இருக்கு. இந்த நிலையில இவர்கள் வந்து தாய்மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மும்மொழி கொள்கையை ஏன் எதிர்க்கணும்? அப்ப இது மொழி அரசியல் தானே இன்னைக்கு தமிழக அரசு பண்ணுது. அதனால மக்கள் வந்து இதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு மாணவர்களுக்கு அனைத்து மொழிகளும் போய் சேர்றதுக்கு நீங்க பண்ணுங்க, இதை அரசியல் ஆக்காதீர்கள் அப்படின்னு அவர் வேண்டுகோளும் எடுத்திருக்கிறார். அதே நேரத்துல நிர்மலா சீதாராமன் அவர்களும் பாராளுமன்றத்துல இவங்களை வச்சு செஞ்சிருக்காங்க. அவர் சொல்லும் பொழுது அவர் சொல்றார், தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து இவங்களை வந்து குறைவாக பேசியதாக, நாகரிகமற்றவர்கள்னு சொல்லிட்டதாக நீ குதிக்கிறாங்க. ஆனா தமிழ் மொழியை வந்து ஒரு காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னவரை இவங்க வந்து ஒரு வழிகாட்டியாக இவங்க வச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே யாரை இவர்கள் எதிர்த்திருக்க வேண்டும் அப்படின்னு பல கேள்விகளை சரமாரியாக எழுப்பியிருக்கிறார்கள். ஏற்கனவே இவங்க எப்படி ஜெயலலிதாக்கு சட்டசபையில் செய்த விஷயங்கள் என்ன எல்லாத்தையும் இன்னைக்கு போட்டு உடைத்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு பதில் சொல்ல முடியாமல் அவர்கள் அதற்கு முன்னாடியே பார்லிமெண்ட் விட்டு வெளியே தெரிச்சு ஓடிட்டதாகவும் செய்திகள் வருகின்றன.
அப்படி இல்லை, அது பதில் கேட்பதற்கு தயார் இல்லாதவர்கள். அதான் இது என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம ஊர்ல இந்த சில சின்ன பயலுக இருப்பானுங்க. அதாவது என்ன பண்ணணும்னா, இந்த விவரம் அறியாத ரொம்ப சின்ன வயசுல உள்ள பசங்க, அதுல சில கிருத்திரம் பிடிச்சது இருக்கும். அது என்ன பண்ணோம்னா, ரோட்ல இருந்து ஒரு கல் எடுத்து அவன் வீட்டுக்குள்ள ஓட்டில் அப்படி போட்டு ஓடி போயிடும். அந்த கல் மேல இருந்து கிட கிட கிடன்னு உருண்டு விழும். அதை அப்படியே பார்த்துட்டு கையை தட்டிட்டு ஓடி போயிடும் அது. ஸோ இது வந்து ஒரு விவரம் அறியாத சின்ன குழந்தைய பண்ணக்கூடியது. அதுல கூட சில வீட்டுல அந்த ஓட்டை விழுந்து ஓட்டையில ஓடுல ஓட்டை விழுந்து அந்த ஓடு உடஞ்சாச்சுன்னா அதை பார்த்து கை தட்டுறது, அதுலேயும் கொஞ்சம் குடும்பக்கார குழந்தைகளும் இருக்கும். அந்த லெவல்ல உள்ள பயலுக தான் இந்த திமுக காரன்னு இப்ப அந்த அம்மா சொல்லியிருக்கு. அது வேற ஒண்ணு, அந்த அம்மா சொன்னது அதான், அதுல புரிஞ்சுக்கணும். இவனு பதில் சொல்லும் போது உனக்கு தைரியம் இருந்தா நீ உள்ள இருக்கணும். உனக்கு தான் தைரியமே கிடையாது.
ஆமா,
நீ என்ன சட்டநகல் எரிப்பு போராட்டம் இல்லை, நான் வெள்ளை பேப்பரை தான் எரிச்சேன்னு சொன்னவன் தானே, உன் வீரம் என்னன்னு தெரியுமே. இதுக்கிடையில இந்த லட்சணத்துல இவனு ட்வீட் வேற போடுறான், நறுக்கி விடுவேன் முறுக்கி விடுவேன். ஏன்டா நீ உங்களை பத்தி தெரியாதடா, நம்ம லோக்கல் போலீஸுக்கு ஐயா கொள்றாங்களேன்னு பேக்ரவுண்ட் மியூசிக் போட்ட பயிலுவோ இவனுங்க. அதனால இந்த அம்மா இவங்களை டீல் பண்ற மாதிரி தான் டீல் பண்ணு. எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, நம்ம தாங்க இந்த வேலையை இவ்வளவு வருஷமா செய்துகிட்டு இருந்தோம். நம்ம இந்த வேலையை செய்யும் போதே பிஜேபியில பலர் நம்மளை வந்து ஒரு மாதிரி தீண்டத்தகாதவனா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, அகில இந்திய தலைமை பிஜேபி எப்படி நீங்க அரசியல் நடத்தணுங்க கூடியதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபிக்கும் பரிவாருக்கும் சொல்லிக் கொடுக்கும்.
நிச்சயமாக.
இந்த விஷயத்தை நம்ம செய்யும் போது நீ தீவிரவாதின்னு என்ன பார்த்து சொன்ன பரிவார அமைப்பை சேர்ந்தவர்கள் பலர் உண்டு. எனக்கு இன்னைக்கு ரொம்ப திருப்தி என்ன அப்படின்னா, இதே வார்த்தையை இப்ப அவங்கள பார்த்து இவங்க சொல்லுவாங்கள மாட்டாங்க. எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, நம்ம தான் ஏன் கத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு ஆதங்கம் இருந்து இன்னைக்கு நம்மோட கத்துறதுக்கு ஒரு 4-5 வேலோ வந்துட்டாங்க. அந்த ஒரு சந்தோஷம். இன்னும் சொல்ல போனா அப்பவே நம்ம சொல்லுவோம், இந்த ஈவேராங்கிற பெஞ்சு மார்க்கை நீங்க உடைக்காம இங்க ஒன்றும் செய்ய முடியாது. ஈவேராங்க கூடியது வெறும் வந்து ஒரு மண் குதிரை, இது ஆத்து தண்ணி வந்தா இது கரைஞ்சு போகும், இது ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கக்கூடியதை நாம் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். ஆனா இங்க தமிழ்நாட்டில் உள்ளவங்களுக்கு அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு இங்க சில கூட்டங்கள். அது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த இடையில இந்த பிரச்சனை வரும்போது கூட அது வந்தது. என்னன்னா, திருவள்ளுவர் சிலையை இவர்கள் கங்கை கரையில் போட்டு விட்டார்கள். இந்த பிரச்சனைக்கு காரணத்தை பார்த்தீங்கன்னா, இந்த திராவிடத்தை உருவுறதுக்கு இவனுங்க போனதுதான் பிரச்சனையே. முதல்ல அந்த தருண் விஜய்னு ஒருத்தர் இந்த வடக்கிருந்து ஒரு எம்பி வந்தாரு. அவர் வந்து நான் வந்து திருவள்ளுவருக்காக வேண்டி யாத்திரை போறேன்னு சொன்ன உடனே, அப்ப நம்ம பழைய தர்மபுரம் சன்னிதானம் அவங்க தான் எனக்கு வந்து கங்கை கரையில வந்து அந்த சிலையை வைக்கணும்னு ஆசைப்பட்டு இது பண்ணது. அப்போ நம்ம தமிழாகரர் சாமி தியாகராஜன் அவர்கள் அப்படின்னா நம்ம அதை பண்ணி கொடுத்துடலாம் சாமின்னு அவர் சொல்றார். தமிழாகரர் சுவாமி தியாகராஜன் அவர்களுக்குள்ள முயற்சியில தான் முதல்ல அந்த திருவள்ளுவருக்குள்ள திருமேனி எப்படி இருக்கணுமோ லட்சணப்படி அப்படி சரியாக அமர்ந்த கோலத்தில் செய்து கொடுக்கப்பட்டது. அதை இங்கிருந்து சில உணவு நேரம் அவன்கிட்ட போய் நீ இவங்கள்ட்ட எல்லாம் வாங்கப்படாது, நீ திருமாவளவன் அவன் வேற என்ன அந்த ஒரு என்ன அந்த ஒரு கவிஞர் ஒருத்தர் உண்டு, ஒரு ஆபாச கவிஞரா வைரமுத்து, இவங்கெல்லாம் கொடுத்தா தான் தமிழுக்கே வந்து இவங்கெல்லாம் நேரம் போய் ஒரு விழாவை நடத்தி அதுலதான் இம்புட்டு பிரச்சனை வந்தது.
வைகோ, வைரமுத்து.
அன்னைக்கே திராவிடத்துக்கு இவர்கள் விலை போனதுதான் இந்த பிரச்சனைக்கே காரணம். அந்த நேரத்திலே நான் சொன்னேன் இந்த மாதிரி இந்த பிரச்சனை வரும்னு சொன்னேன், அது வரவும் செய்தது பிற்காலத்துல. சோ இப்ப நமக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, இந்த நிலைப்பாடு தான் தமிழகத்திற்கு சரியான நிலைப்பாடு என்று காலம் காலமாக நாம் எதை சொல்லி வந்தோமோ இன்று அந்த நிலைப்பாட்டை மத்திய பிஜேபி எடுத்திருக்கிறது என்பது மிகுந்த சந்தோஷம். இப்ப எனக்கு இதுல இன்னும் ஒரு விஷயம் என்ன, அவர் கேட்கக்கூடிய கேள்விகள் எப்படிடா தமிழ் கல்வி எப்படி நாசமா போச்சு தமிழ்நாட்டுல அப்படிங்கறத அழகா பட்டியலிடுறாரு. இது எவ்வளவு Shree TV ரெகுலரா பாக்குறவங்களுக்கு இந்த Shree TV ஆரம்பிச்ச 2016ல இருந்து இதைத்தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். தமிழ் காணாமல் போய் கொண்டிருக்கிறது, அதை மீட்பதற்கு ஸ்ரீ டிவியோட நோக்கங்களில் ஒன்று. 2016 தமிழ் Shree TV தொடக்க விழாவில் நான் பேசினது. எந்த ஒரு காரணம் இந்த நாட்டை பின்தள்ள செய்கிறது, அந்த காரணம் இதுதான் அப்படிங்கக்கூடியது இன்னைக்கு அவரு சொல்லியிருக்கார். விஷயம் நானே யோசிச்சு பாருங்க. நான் பள்ளிக்கூடத்துல எல்லாம் படிக்கும்போது எங்க ஸ்கூல்ல அப்பதான் ரெண்டாவது இங்கிலீஷ் மீடியம் ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி காலத்துல வந்து ஒட்டுமொத்த ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு இங்கிலீஷ் மீடியம் இருக்கும். பல பள்ளிக்கூடங்கள்ல இங்கிலீஷ் மீடியம் இருக்கு. அந்த இங்கிலீஷ் மீடியம் எங்க இருக்கும்னா கொஞ்சம் பெரிய டவுன்ல உள்ள ஸ்கூல்ல மட்டும்தான் இருக்கும். ஏன்டா இப்ப இருக்கிற பள்ளிக்கூடத்துல தமிழ் மீடியம் ஒண்ணு தானே இருக்கு.
ஆமா,
அது மட்டும் இல்லாம இன்னைக்கு MA Tamil இருக்கிற காலேஜ் எவ்வளவுன்னு எண்ணி பாருங்க, BA Tamil இருக்கிற காலேஜ் எவ்வளவுன்னு நீங்க எண்ணி பாருங்க. அப்ப தமிழ்நாட்டுல வந்து உன் கொள்கையினால தமிழ் வளர்ந்து இருக்கணும்னா இங்கிலீஷ் மீடியம் எப்படி அதிகமாச்சு? இது வந்து பெரிய ராக்கெட் சயின்ஸ் வேண்டாம். ஏன் MA BA Tamil இல்ல, வரமாட்டேங்குது? இந்த கேள்வியத்தானே நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு இதை வந்து அழகா புள்ளியோரத்தோட இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இப்ப என்ன சொல்றாங்க, இப்ப 60 சொல்ற லட்சம் பேர் தான் தமிழ் மீடியத்திலே இருக்காங்களா?
இல்லை 15.2 லட்சம் தான் வந்து இல்லை இது தமிழ் மீடியம், சாரி 46.83 லட்சம் தான் இப்போ குறைஞ்சு. ஆமாம்,
இப்ப உள்ள கணக்கெடுப்பு படி 40 சொல்ற லட்சம் பேர் தான் இந்த தமிழ் மீடியமே படிக்கிறார்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல 43 லட்சம் சப்சிடைஸ்டு கவர்மெண்ட் எஜுகேஷன் நல்லா தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அவரு நம்ம எஜுகேஷன் மினிஸ்டர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்றார், மும்மொழி கொள்கையில் ஒன்லி 15.6 லேக்ஸ் மட்டும்தான் படிக்கிறார்கள்.
அது துட்டு கொடுத்து போற படிப்பு. அதாவது கேந்திரிய வித்யாலயாவை தவிர வேற எல்லா சிபிஎஸ்சியும் துட்டுக்கு போகக்கூடிய படிப்பு, நல்லா தெரிஞ்சுக்கணும்.
சிபிஎஸ்
அப்ப இப்போ 15 சொச்சங்கக்கூடியது நீங்க சொல்றதுக்கு 1/3. நீ ஓசிக்கு கொடுக்கக்கூடிய கல்வியை 40 சொச்சம் லட்சம் பேர் தான் படிக்கிறான். அந்த அமௌண்ட்டுக்கு 1/3 இன்னைக்கு துட்டு கொடுத்து மும்மொழி கொள்கையில் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதுக்கு ஒன்லின்னு சொல்லக்கூடிய இந்த வாய் ஒன்லி 45 தானே தமிழுக்கு அப்படின்னு ஏன் இந்த வாய் சொல்ல மாட்டேங்குது? அப்ப அதுக்கு அப்படி இல்லை நீ சொல்லி இருக்கணும், 50% கீழே தமிழ் வழி கல்வி என்பது அப்படின்னு சொன்னா அவங்க என்ன சொன்னாங்க? நீங்க தமிழ் தமிழ் என்று சொல்லி இந்திய மொழிகள் எல்லாம் அழிந்து வருகிறதே, அதற்குத்தான் மும்மொழி கொள்கை அப்படின்னு அவர் சொல்றார். இது வந்து அரசியல் செய்யவில்லை மொழியை வைத்து, இவர்கள் மொழிக்கு சதி செய்கிறார்கள். நான் முன்னாடியே சொன்னேன் இந்த தமிழ்நாடு பிஜேபி இந்த பரிவார்களை பத்தி. இன்னைக்கு அதே குற்றச்சாட்டை திருப்பி வைக்கிறேன். இந்த இஷ்யூ வந்தது இல்லை, இந்த மும்மொழி கொள்கையா இருமொழி கொள்கையா, ஹிந்தி திணிப்புங்கிறான். எங்கடா இல்ல ஹிந்தி திணிச்சாங்க? மும்மொழி கொள்கை என்ன சொல்லுது? தாய்மொழி கட்டாயம் படிக்கணும், ஏதாவது ஒரு இந்திய மொழி, ஏதாவது ஒரு வெளிநாட்டு மொழி, இதுதான் மும்மொழி கொள்கை.
மொழி
ஹிந்தி தான் படிக்கணும், இங்கிலீஷ் தான் படிக்கணும், பிரெஞ்சு தான் படிக்கணும், மேண்ட்ரின் தான் படிக்கணும், இல்ல ஸ்டாலினுக்குள்ள தாய்மொழியான தெலுங்கு தான் படிக்கணும், அப்படி ஏதாவது சொல்லியிருக்கா?
இல்ல.
அப்படி எதுவும் சொல்லல. இல்லை, ஏதாவது ஒரு மொழி இந்திய மொழியோ இது பண்ண. அப்ப இதுல மொழி திணிப்பு இல்லை. Choice for the student to choose. ஆனா தமிழ்நாட்டுல நீ வச்சிருக்கிற கொள்கையில என்ன நடந்திருக்குன்னா ஆங்கில மொழி திணிப்பு நடந்திருக்கு. அப்ப எப்படி நியாயத்துக்கு தமிழ்நாட்டுல போராட்டம் நடத்தணும்னா ஆங்கில மொழி திணிப்புக்கு எதிரான போராட்டம், இந்திய மொழிகளை பாதுகாக்கும் போராட்டம், எப்படி இதை வந்து பாஜக முன்னெடுத்திருக்க வேண்டும்? ஏன்னா இதுதான் இதுக்கு சரியான மாற்றாக இருக்க முடியும். ஏன்னா இன்னும் சொல்ல போயாச்சுன்னா அவர் என்ன சொல்றாரு, இந்த வரிசையா அந்த தமிழ் மொழி இதெல்லாம் போடிச்சு இல்ல, இது தர்மேந்திர பிரதான் சொல்லியாச்சுன்னு அவர் கடைசியில அவர் கேட்டா அவர் வந்து ஆரியன்றுவாங்க.
ஆமா
அவர் இன்னைக்கு நான் ஆரியன் இல்லப்பா அப்படின்னு அவர் என்ன பண்ணிட்டாரு, கஜபதி ராஜா கதையை சொல்லிட்டார். கஜபதி ராஜா காஞ்சிபுரத்துல இருந்து பெண் எடுத்த கதை, நாங்க வந்து அவங்க வம்சம், அதனால எனக்கு தமிழ் ரத்தம் ஓடுறதுடா அப்படின்ட்டாரு. அப்ப இவங்க எப்படி ஓங்கோல வச்சு ஆந்திரா தெலுங்கு ரத்தம் ஓடுற மாதிரி அவங்க வந்து தமிழ் ரத்தம்ட்டாங்க. நல்ல ப்ரூஃப் வேற அது. சரி, அது ஓட்டும் ஒரு பக்கம். எதுக்கு நான் இதை சொல்ல வரேன், இந்த திராவிட ஆரிய விஷயத்தை கொண்டு வராங்கல்ல. இப்போ அவரு தர்மேந்திர பிரதானுக்கு அந்த ரத்தம்னு கண்டுபிடிச்சு விட்டாங்க. ஏன்னா இந்த இந்த இப்ப எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னு சொன்னா, சீமானுக்கு கொஞ்ச காலமா வந்து லீஸ் கொடுத்துருந்தான் தீக்காக்காரன், யாரு தமிழனுங்கக்கூடிய அந்த என்ன சொன்னா விஓ சர்டிபிகேட் கொடுக்குற தாசில்தார் உத்தியோகத்தை.
ஆமா சர்டிபிகேட்.
இப்போ மீண்டும் அந்த உத்தியோகத்தை திமுக எடுத்துக்கிட்டுச்சு.
ம்
என் கேள்வி இப்போ இதுல ஒரு சிம்பிளான கேள்வி. என் கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ நீங்க என்ன சொல்றீங்க, தர்மேந்திர பிரதான் அந்த ரத்தத்தை சார்ந்தவர். ஹரி பரந்தாமன் ஜட்ஜு, அவர் யாரு? அவர் தமிழனா இல்லைன்னா அவரும் அங்க திராவிடமா ஆரியமா? அவரு அந்த டவுட் இருக்கு.
திராவிடமா ஆரியமா? ம்.
ஏன்னா இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் அவர்கள் எதெல்லாம் புள்ளி விவரம் சொல்லி கேட்டாரோ இதைத்தான் இந்த நீதியரசர் ஹரி பரந்தாமன் சென்னை புத்தக விழால கேள்வியா கேட்டார். ஐயா, தமிழ் மொழி கல்வி காணாம போயிட்டு இருக்கேன்னு வருத்தப்பட்டு பேசினார். அந்த கூட்டத்துல நான் இருந்தேன். இன்னும் அந்த நேரத்துல இருக்கிற பத்திரிகைகள்லாம் கூட இந்த செய்தி வந்தது. கட்டிங் இன்னும் கையில வச்சிருக்கேன். ஏன்னா நாளைக்கு இப்படியும் பேசும், நாக்கு அப்படியும் பேசும். ஏன்னா இப்ப அவர் அங்கதானே கூலி வாங்கிக்கிட்டு இருக்காரு, அதனால அவர் இப்ப அப்படியும் பேசுவார். அதனால ஆமா, அது அவரு சந்துரு, அது இவர் இல்லை.
சிறந்த முதல்வர் வேற சொல்லியிருக்காரு. ம்.
சரி, இப்போ அவர் அன்னைக்கு இப்படி சொன்ன உடனே இங்க ரெண்டு பேர், ஒண்ணு யாரு, இந்த செம்மொழி கூத்து நடத்தினார்ல, அந்த கூத்து பற்றைக்கு பக்கத்துல இருந்து கொட்டடிச்சது ஒருத்தர். அவருக்கு பேர் என்ன அப்படின்னு சொன்னா அவ்வை நடராசன்னு பேர். அவர் கொட்டடிக்கும் போது நம்ம அந்த ஒரு வடிவேலு காமெடியில சொல்லுவோம், நான் வாசிக்க அவர் அங்க ஆட அப்படின்னு அவங்க அப்பா அம்மாவை பத்தி சொல்லக்கூடிய ஒரு காமெடி ஒண்ணு வரும், அந்த பிரபுதேவாவோட ஒரு அதே மாதிரி இன்னொருத்தர் அந்த பக்கம் இருக்கிறது யாரு அப்படின்னா ஈரோடு தமிழன் பண்ணு ஒருத்தர். இந்த ரெண்டு பக்கவாத்தியங்களும் அன்னைக்கு ஹரிபரந்தாமன் அவர்கள் இந்த வருத்தப்பட்டு பேசின உடனே, யோ இந்த தமிழ் கல்வியெல்லாம் வேலைக்கு ஆகாதுய்யா, இங்கிலீஷ் கல்வி தான் பிரயோஜனப்படும், தமிழ் கல்வியெல்லாம் சொல்லிப்புட்டு நடக்காதீங்கன்னு பேசினார். இவர் யார்? முன்னாள் தமிழ் டெவலப்மெண்ட் செக்ரட்டரி, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள செக்ரட்டரியா இருந்தவர் இவர். தமிழ் பல்கலைக்கழகத்தின் வைஸ் சான்சலர். அவர் இருந்த பொசிஷன் பாருங்க, தமிழ் பல்கலைக்கழகத்தின் வைஸ் சான்சலர், கருணாநிதி மாநாட்டின் முக்கிய பொறுப்பாளர் செம்மொழி மாநாட்டுக்கு. இவங்க சொன்ன கருத்து என்ன? தமிழ் வேலைக்கு ஆகாது, இங்கிலீஷு தான் வேலைக்கு ஆகும்னு. அப்ப இந்த தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய இந்த புள்ளி விவரம் இது அரசியல்னால வரல, தமிழை அழிக்க வேண்டும் என்ற சதித்திட்டத்துடன் செயல்படுகிறது திமுக. இதை இந்த புள்ளி விவரம் உறுதிப்படுத்துகிறது. இதே விஷயத்தை நம்ம தொடர்ந்து இதே மாதிரி புள்ளி விவரத்தோட ஸ்ரீ டிவியில சொல்லிக்கிட்டு வர்றோம். ஆனா அப்ப கூட கேட்டுக்கிட்டாது நாலு இடத்துல இந்த பாஜக சொல்லும்னு பார்த்தா சொல்லல. ஏன்னா அவங்களுக்கு சொல்றதுக்கு வேற ஆளுகள் இருக்காங்க. இப்பமாவது உங்க மந்திரியாவது சொல்லியிருக்காரு, இப்பமாவது இதை எடுத்து நீங்க பிரச்சாரம் பண்ணணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். அப்புறம் அந்த அம்மா ரொம்ப அழகா சொல்லிச்சு, ஏன்டா தமிழை காட்டுமிராண்டின்னு சொன்ன உடனே டெய்லி நீ கோயில் கட்டி கும்பிடுற, என்னடா இது நியாயம்னு அந்த அம்மா கேட்டுச்சு. தமிழை காட்டுமிராண்டி நியாயம்னு சொன்னது மட்டும் இல்லாம, நான் ஏன் ஹிந்தியை எதிர்க்கிறேன், கேடுகட்ட தமிழில் இனி கெட்டுப்போக என்ன இருக்கிறது, ஆங்கிலம் வர வேண்டும் என்பதற்குத்தான் நான் இந்த ஹிந்தியை எதிர்க்கிறேன் சொன்னது ஈவேரா.
அப்போ ஆங்கில திணிப்பு என்பதற்காகத்தான் நான் ஹிந்தி எதிர்ப்பு என்ற ஒரு கோஷத்தை கையில் எடுத்தேன்னு சொன்னது ஈவேரா. இன்னைக்கு இவங்களும் இன்னைக்கு அதானே செய்திருக்காங்க. இதே விஷயத்தை தானே உங்களுக்குள்ள வைஸ் சான்சலர் சொல்லியிருக்காரு, உங்களுக்குள்ள ஐடியலாக்னு சொல்லக்கூடிய ஈரோடு தமிழன்பன் இதே விஷயத்தை தானே சொல்லியிருக்காரு. உங்க பள்ளிக்கூடத்துல நீங்க நடத்தக்கூடிய லட்சணமும் இன்னைக்கு போகக்கூடிய என்ரோல்மெண்ட்டும் அதைத்தானே ப்ரூவ் பண்ணுது. அப்ப இப்படி தமிழை அழிவிலிருந்து மீட்பதற்காக புதிய எஜுகேஷனல் பாலிசி வந்திருக்கும். புதிய கல்விக் கொள்கையின் நோக்கம் என்ன அப்படின்னா, அதையும் பிரதான் அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கிறார், அழிந்து கொண்டிருக்கும் இந்திய மொழிகளை பாதுகாப்பதற்குத்தான் புதிய கல்விக் கொள்கை. ஏன் இவர்கள் எதிர்க்கிறார்கள்? தமிழ் வளர்ந்துருச்சுன்னா முதல்ல அடிபடக்கூடியது ஆங்கிலம். அப்ப இது ஏன் அரசியல்னு நான் சொல்லக்கூடாதுன்னு ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, இது சதி. தமிழை அழிப்பதற்காக ஆங்கிலேயன் விட்டு சென்ற எச்சங்களில் மிச்சங்கம் செய்ய சதி இது. அந்த எச்சத்துல மிச்சம், அது எச்சத்துக்காவது கொஞ்சமாவது பொட்டன்சி இருக்கும். அந்த பொட்டன்சி கூட கிடையாது, இது அதிலும் மிச்சம். அதனால இந்த சதி என்பதை இன்னைக்கு கிளீனா எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. இதுல என்ன லட்சணம்னா, அங்க போய் இதுக்கு இடையில இங்க ஒருத்தர் இந்த டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் ஊழல்ல ஒரு நிறுவனம் மாட்டிச்சே, அது பேர் என்னது? Sun TV.
Sun TV. ஆமா,
அந்த குடும்பத்திலிருந்து ஒருத்தர், அவர் எம்பியா போயிருக்கார். அவர் ஏன்டா எம்பி ஆனாரு? அப்ப கருணாநிதி அவரை மந்திரி ஆக்கினார். இவர் ஏன் மந்திரி ஆனார்? அவர் ஹிந்தி தெரியும், அதனால நான் மந்திரி ஆக்கினேன். அப்ப ஹிந்தி வேணும், அப்ப ஹிந்தி திணிக்கப்படலாம், புகுத்தப்படலாம், ரைட்டா? அப்ப இவருக்காக வேண்டி புகுத்தப்பட்டது திமுகவில் ஹிந்தி புகுத்தப்பட்டது. யாருக்காக? மருமக பிள்ளைக்கு பேரனுக்காக, அதாவது இவருக்கு பேரனுக்காக, தாத்தாவின் பேரனுக்காக புகுத்தப்பட்டது.
பரம்பரை.
அப்ப இந்த புகுத்தப்பட்டவர் அங்க போய் கெட்ட வார்த்தை பேசியிருக்கார். அது நல்லா பாருங்க, மேல இருக்கிற ஸ்பீக்கருக்கு காதுல அது விழுந்துருச்சு. நீ சொன்னதை நான் இப்ப ஓப்பனா சொன்னேன்னா நீ இனிமே இங்க இருக்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ, பெரிய மனசு பண்ணி உன்னை விடுறேன். அப்போ நீ பெரிய மாவீரன், நான் என்ன சொன்னேன் என்பதை உனக்கு சொல்ல தைரியம் இருக்கிறதா? நீ இப்ப பார்லிமெண்ட்ல நீ கேட்டிருக்க வேண்டியதுதானே, நீ தான் வீரனாச்சே. இங்க வந்து இந்த 3.25 ரூபா சக்கரத்தை வாங்கிக்கிட்டு இந்த போஸ்ட் போடக்கூடிய ஒரு 10 பேர், இவன்கள்ட்ட வாங்கி இந்த திங்கக்கூடிய பத்திரிகைக்காரன் ஒரு 10 பேர் இருக்கான். அவன் எப்படின்னா, இவன் வாந்தி எடுத்தான்னா அந்த வாந்தியை மோந்து பார்த்துட்டு குடிக்கிறவன் இந்த பத்திரிகைக்காரன் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கான். இவனுங்கெல்லாம் சேர்ந்து உடனே வந்து அலற விட்டார், ஓட விட்டார், இதை செய்ய விட்டார்னு சொல்லும் போது எவனுமே எல்லாரும் இப்படியே அவன் வாயை மட்டும் பார்க்கறான். கீழே குனிஞ்சு பார்த்தா தான் தெரியுது, இங்க இடுப்புல ஒருத்தனுக்கு கோமணம் கூட இல்லை, இங்க அம்புட்டிக்கு நிர்வாணமாக்கி டெல்லியில இருந்து இங்க அவ்வளவு பேரையும் அடிச்சு விரட்டி விட்டுருக்கான். அப்ப கேட்க வேண்டாமா? எப்ப நீ அடற விட்டேன் ஓட விட்டேன்னு சொல்றியே, நீ எப்படிடா நிர்வாணமானேன்னு ஒரு வயலாவது கேட்டானா? இவன் கேட்க மாட்டான். ஏன்னா இவன் எதிர்பார்க்கிறது அவன் எப்படா வாந்தி எடுப்பான், நம்ம வாங்கி குடிக்கலாம்னு. அது இங்க உள்ளவன் தலையில எழுத்து. இதுக்கு ஒரு 10 பேர் எழுத வேற செய்யறான். இவனுங்களுக்குள்ள தேர்த்து, இவனுங்களுக்குள்ள தகுதி என்னன்னு பாருங்க. இவனை வந்து என்னன்னா மூத்த பத்திரிகையாளர் யாரு? அந்த ஹிந்து ராம். உடனே இவருங்கிறது எங்கேயோ ஒரு வெள்ளைக்காரன்ட்ட பேட்டிக்கு போயிருக்காரு.
அவன் அந்த வெள்ளைக்காரன் ஜம்முன்னு அப்படி உட்காந்துருக்கான், சந்திரசூடு நச்சுன்னு உட்காந்துருக்காரு. இந்த ஹிந்து ராம பார்த்தே அப்படின்னு சொன்னா நம்ம ஊர்ல சொல்றதுக்கு கஷ்டம். மோடி ஆட்சிக்கு முன்னாடி உள்ள விஷயத்தை சொல்றேன். ஏன்னா மோடி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா வீடுகள்லையும் வந்து இப்போ டாய்லெட்லாம் கட்டி வச்சுட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு கஷ்டமான ஒரு சம்பவம் இருக்கும். எப்படின்னா ஆளுக யாராவது வராங்களான்னு அவசரமா குத்த வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. ஆளுங்க வந்து எப்படியாவது மறைஞ்சு ஓடணும், தப்பி ஓடணும்னு அவசர அவசரமா கிராமம். அப்போ கக்கூஸ் வசதி கூட திராவிடம் செய்து கொடுக்கலையே. ஹிந்துத்துவம் வந்து தானே முதல்ல பேழ்றதுக்கே ஒரு வசதியை பண்ணி கொடுத்துருக்கு இந்த நாட்டில். காங்கிரஸும் திராவிடமும் அதை கூட பண்ணி கொடுக்கலையே இந்த நாட்டில். அது வந்து தானே செய்தது. அப்போ எப்படி அந்த மாதிரி ஒரு சுத்தி சுத்தி பயந்து பயந்து பார்த்து உட்காந்து ஓடுறதுக்கு உட்காந்துருக்காங்களோ அதே மாதிரி இவர் சேர்ல உட்காந்துருக்காரு இந்த ராம்ங்க கூடியவர். அவன் உடனே கேள்வி கேட்கறான், இந்த பெகாசஸை பத்தி கேள்வி கேட்கறான். அதுக்கு உங்கள்கிட்ட என்ன ஆதாரம் இருக்கிறதுன்னு. இல்லை இல்லை இல்லை, அந்த மாதிரியான தகவல்கள் வந்தது, ஆதாரம் என்னடா இருக்குன்னு கேட்டதுக்கு இவன் ஆள் சொல்லக்கூடிய பதில்.
பதில்
சரி, அதோடையாவது போக வேண்டியதானே. உங்களுக்குள்ள ஏதாவது ஸ்பை பண்ணாங்களா? இல்லை, நான் டிரான்ஸ்பரண்ட். சரி, அப்ப பாக்கி அவ்வளவு பயல்களும் அயோக்கியன்னு நீயே சொல்றியா? நீ டிரான்ஸ்பரண்ட்னா ரைட்டு. இப்ப வேற பலர் சொன்னானே எனக்குள்ள ஒட்டு கேட்டான் ஒட்டு கேட்டான், அப்ப பாக்கியெல்லாம் அப்படி அவன்லாம் அயோக்கியத்தனம் பண்றான்னு உனக்கு தெரியுதுன்னா உன் பத்திரிகையில நீ எழுது, நான் டிரான்ஸ்பரண்ட், என் மேல தப்பு கிடையாது. அப்ப வேற ஆளுகளுக்குள்ளதான் உளவு பார்த்தா நீ தானே சொல்ற. அப்ப அவன்லாம் டிரான்ஸ்பரண்ட் இல்லை, அவன் உளவு பார்த்தான் தானே நம்ம புரிஞ்சு அப்படித்தானே புரிஞ்சுக்கணும். அப்படின்னா எவன்லாம் என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணா உன் பத்திரிகையில் எழுதுறதுக்கு உனக்கு தைரியம் இருக்கா? இருக்கணும் இல்ல. ஸோ இந்த மாதிரியான பத்திரிகைக்காரனுங்க அங்க அலற விட்டான், இங்க ஓட விட்டான். சொல்லும் போது இங்க பார்த்தா கோமணம் கூட இருக்க மாட்டேங்க, கன்றாவி காண சகிக்கல. பிற்காலத்துல டெல்லி மக்கள் இவர்கள் நிர்வாணமாக ஓடுவதை பார்த்தா கஷ்டப்படக்கூடாது என்பதற்காகத்தான் முன்னாடி இங்கிருந்து நம்ம அம்மனங்குண்டி ஐயா கண்ணுங்கிறது அனுப்பி விட்டு முன்னாடி இவங்க தான் ட்ரைலர் பார்த்தாங்களோங்க கூடிய டவுட்டு கூட நமக்கு இப்போ அப்பப்போ வருது இவங்க கதையெல்லாம் பார்த்தாச்சுன்னா.
ஐயா கண்ணு
ஆனா இதுல என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பார்லிமெண்ட்லையும் சரி வெளியிலையும் சரி இன்னைக்கு வந்து திமுகவை தரோவை எக்ஸ்போஸ் பண்ணியாச்சு. அதுவும் இரண்டு பேர், ஒன்று நிர்மலா அம்மாவும் இன்னொன்று தர்மேந்திர பிரதான் அவர்களும்.
தர்மேந்திர பிரதான் அவர்கள்.
இந்த எல்லா விஷயத்தையும் தொடர்ந்து ஸ்ரீ டிவியில இதுக்கு முன்னாடி வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையத்திலையும் நம்ம ஆதாரபூர்வமாக புள்ளி விவரங்களுடன் தொடர்ந்து சொல்லி வருகிறோம். இந்த நிலைப்பாட்டை தமிழகத்தில் பாஜக எடுக்க வேண்டும் எடுக்க வேண்டும்னு சொல்லி வருகிறோம். நம்ம சொல்லி கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, யார் சொல்லியும் யாரும் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. இனிமேயாவது இவங்களுக்கு கொஞ்சமாவது பொலிட்டிக்கல் விஸ்டம்னு ஒன்று இருந்ததுன்னா இதை இவர்கள் பின்பற்றி இவர்கள் அரசியல் செய்ய வேண்டும். சமக்கல்வின்னு போடுறாங்க. சமக்கல்வி என்பது போடுவதற்கு கூட ஆங்கில திணிப்பை எதிர்த்து பாஜக, தமிழ் ஒழிப்பை தடுக்க பாஜக அப்படிங்கக்கூடிய மாதிரியான ஸ்லோகன்ல பாஜக தனது பிரச்சாரத்தை அமைத்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான ஒரு பிரச்சார நோக்குக்குள்ள போயாச்சுன்னா தான் தனியாக நின்றால் கூட ஜெயிக்க முடியும் என்ற நிலை தமிழகத்தில் பாஜகவுக்கு உருவாகும். இதை பாஜக புரிந்து கொண்டால் நல்லது.